மக்களே, இன்னைக்கு காலையில் வந்து ஒரு அவசர அவசரமாக வந்து நான் ஒரு தேங்காய் சாதம் பண்ணேன். தேங்காய் சாதம் பண்ணி நான் கட்டியே கொடுத்துட்டேன் என் பொண்ணுக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை வந்து, இதில் ஏதோ ஒன்று போடலை, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே அப்படின்னு நான் பார்த்தா, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்களேன். கடுகு போட்டு எல்லாமே தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டாச்சு, தேங்காவும் போட்டாச்சு. பட் ஆனால் அது முக்கியமான என்ன போடலைன்னா மிளகா போடலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கல. இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேனே.
கோடியில ஒருத்தியம்மா
என்ன ஒரு அவசரமாக சமைக்கிறதா தான் அதுதான் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. இந்த மாதிரிலாம் யாராச்சும் ஏதாச்சும் போட மறந்துட்டீங்களா சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க மறக்காமல். பரவாயில்ல, போட்டு விடுங்க ஒரு லைக்கு. சரியா? Okay, bye, thank you. நான் இப்போ சாப்பிட போகிறேன், எப்படின்னு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது, தித்திப்பாக இருக்குது. மிளகா போட்டால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.